இப்போது நிறைய திரைப்படங்களுக்கெல்லாம் ஒரு சுச்சுவேஷன் சொல்லுகிற பொழுது இந்த சுச்சுவேஷனை வந்து எல்லா இடத்துலையும் ஒரு கதைக்கான சூழலை, ஒரு பாடலுக்கான சூழலை அவர் சொல்லுகிற பொழுது எனக்கு உடனே என்ன சட்டென்று ஞாபகத்துக்கு வரும்னாக்கா, ஏற்கனவே படித்த ஏதேனும் ஒரு கதையோ ஏதேனும் ஒரு கவிதையோ ஞாபகத்துக்கு வரும். அதை எவ்வளவு தூரம் சினிமாவுக்குள்ளே நம்ம கொண்டு வரோங்கிறது தான் ரொம்ப முக்கியமானதாக எனக்கு படும். அதை கொண்டு வந்து நான் எப்படியாவது சினிமா பாட்டுக்குள்ளே இணைப்பேன். அதை இணைக்கும் பொழுது மக்கள் மத்தியில் அது பரவலான வெற்றியை பெறுகிறது. அப்படி நிறைய பாட்டை சொல்லலாம். நான் ரொம்ப சமீபத்தில் நீங்கள் எல்லாரும் நிறைய கேட்ட ஒரு பாட்டு இருக்குது உங்களுக்கு. நான் இலக்கியம் எதற்காக அப்படிங்கிறதுக்காக, இலக்கிய கலையை புரிந்து கொள்வதற்காக இந்த சினிமா பாட்டை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எள்ளு வய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையேன்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனை வெற்றிமாறன் வந்து என்கிட்ட சொல்லலை. சொல்லாமல் என்ன பண்ணார்னா, அதே சுச்சுவேஷனுக்கு நாங்கள் வேற ஒரு பாட்டு எழுதியிருந்தோம். அது இணையத்தில் இருக்கும், சினிமாவில் வரல அந்த பாட்டு. அந்த பாட்டு பொல்லாத பூமி புலி போன சாமி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு வந்து தனுஷ் அவர்கள் திரையில் பாடுவது மாதிரி ஒரு பாட்டு அது. அந்த பாட்டு வந்து இந்த குறிப்பிட்ட இந்த சூழலுக்கு பொருந்தலை படமாக எடுத்து பார்க்கும்பொழுது. அப்போ உடனே வெற்றிமாறன் என்ன சொன்னார்னா, இது நம்ம பார்க்கும்பொழுது இது நம்ம ஏற்கனவே பண்ணது நல்ல பாட்டு தான், ஆனால் இந்த இடத்துக்கு பொருந்தலை கவிஞர், அதனால இந்த இடத்துக்கு நம்ம வேறு பாட்டு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு காட்சியை காமிச்சார். அந்த காட்சியை காமிச்சிங்கன்னா அது ஒன்றும் காட்சி கிடையாது. அதை பார்த்தீங்கனாலே அதிர்ச்சி ஆயிடுவீங்க. தலை இல்லாத ஒரு முண்டம் இருக்கும், அடித்து அவர் வீழ்த்தப்பட்டிருப்பார். அந்த காட்சியை காட்டுறாரு. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பின்னாடி இருக்கக்கூடிய 2 சீன் இருக்குது. அதை மட்டும் பார்த்துட்டு இந்த இறந்து போன இடத்துல, இந்த தன்னுடைய மகன் இறந்து போன இடத்துல அவங்க அம்மா வந்து என் மகன் சாகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை எழுதிருங்க பாட்டு, இது ஒப்பாரி மாதிரி எழுதிருங்கன்ட்டார். என்ன மெட்டு அப்படின்னு கேட்டால், மெட்டு உங்களுக்கு 10 மணிக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். 9 மணிக்கு அனுப்புவோம்னு சொல்லிட்டு போயிட்டார். எனக்கு அந்த காட்சியை பார்த்து அந்த காட்சியிலேருந்து என்னால் மீளவே முடியல. பெரும் துயரமாக இருந்தது. அது நீங்கள் அதுவும் படத்தொகுப்பு செய்யப்பட்ட படத்தை நீங்கள்லாம் பார்க்குறீங்க இல்லையா, அப்படி படத்தொகுப்பு செய்யப்படாமல் அதை முன்பின் எடுத்த அந்த காட்சிகளெல்லாம் மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப உண்மையிலேயே அது வந்து ஒரு துயருற்ற ஒரு துக்க வீட்டுக்கு போனால் அந்த மனநிலை வந்து வந்துருச்சு. எனக்கு வந்துருது, எல்லாருக்கும் வரும், அது அப்படி இருக்கும் அது. அதுக்கப்புறம் நீங்கள் பாடலாக பார்க்கும்பொழுது அந்த காட்சிகளெல்லாம் கொஞ்சம் முன்பின் துண்டிக்கப்பட்டு முன்பின் வெட்டப்பட்டு நீங்கள் பார்க்குறீங்க. இப்போது நான் பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப பதறிடுச்சு. எனக்கு ஒரு மாதிரி அது மனசுலேருந்து போகவே இல்லை. அந்த காட்சி மட்டும் திரும்ப திருப்பி வந்துக்கிட்டே இருக்கு. இரவு 9 மணிக்கு அவர் காட்டுறாரு. 10 மணிக்கு ஜிவி பிரகாஷ் வந்து ஒரு டியூன் அமைச்சார். நான் வந்து 11:15 அந்த பாட்டை எழுதி கொடுத்து 11:30 11:45க்கெல்லாம் அந்த பாட்டு பாடியாச்சு. அவ்வளோ விரைவாக அது நடந்தது. ஏன் விரைவாக எப்படி நடந்தது அப்படின்னா, அந்த பாட்டு வந்து எள்ளு வய பூக்களையே ஏறெடுத்தும் பாக்களையே ஆளால வஞ்சிரிப்பு கொத்துதையா அச்சரிந்த ராட்டினம் போல் சுத்துதையா கொள்ளையில வாழையில கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் சொல்லுது ஆடு மாடு வெறுவாய மெல்லுதையான்னு அந்த பாட்டு இருக்கும். இந்த பாட்டை இந்த டியூனு கேட்ட உடனே எனக்கு என்ன வந்துருச்சுன்னா, எள்ளு வய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையேன்னு எனக்கு வார்த்தை வந்து வந்தது. வந்த உடனே எனக்கே ஒரு பதட்டம் வந்துருச்சு. எள்ளுங்கிற சொல்லை முதலில் எழுதலாமா வேணாமா? ஏன்னா தமிழ் சினிமா வந்து 100 வருஷம் ஆகிறது. 100 வருடத்தில் எள்ளு பூ நாசி என்றெல்லாம் நிறைய வர்ணனைகள் வந்திருக்கு. எள்ளு என்கிற சொல் பாடலின் முதலில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சினிமா பாட்டு கூட கிடையாது. லட்சம் பாட்டுக்கு மேலே வந்திருக்கு. முதல் முதல்ல எள்ளு என்கிற சொல்லை முதல்ல ஒரு பல்லவியாக பயன்படுத்திய பாட்டு அந்த பாட்டு தான். ஏன் அது எள்ளுன்னு வந்த உடனே அப்புறம் மாற்றிடலான்னு எனக்கே தோணுச்சு. என்னென்னா எள்ளு தண்ணி தெளிக்கிறது நம்ம ஊரில் ஒரு சாங்கியம் உண்டு, இறந்து போனவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சாங்கியம் அது. அது பயன்படுத்தலாமா வேணாமான்னு ஒரு தயக்கம் வந்துருச்சு. இப்போ சாதாரணமாக உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், எண்ணெயிலேருந்து எள்ளு, எள்ளுலேருந்து என்ன வருது இல்லையா? இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். கடலையிலேருந்து வந்தால் கடல் எண்ணெய், தேங்காயிலேருந்து வந்தால் தேங்காய் எண்ணெய், வேப்பங்காயிலேருந்து வந்தால் எள்ளுலேருந்து வந்தால் அது எப்போ நல்லெண்ணெய்ங்கிறீங்க? எள்ளுலேருந்து வந்தாலும் எள்ளு எண்ணெய் தானே சொல்லணும். இது எவ்வளோ வருஷமாக நமக்குள்ளே இருக்குது. நம்ம வீட்டில் கூட நல்லெண்ணெய் வாங்கிட்டு வான்னு சொன்னால் எள்ளு எண்ணெய் வாங்கிட்டு வான்னு தான் அர்த்தம். ஆனால் நல்லெண்ணெய்னு நம்ம சொல்லுவோம். ஏன் சொல்கிறோன்னா, நம்முடைய பண்பாட்டில் எள்ளு என்பதற்கு இன்னும் எள்ளு தாவரம் இருக்கு இல்லையா, அது வந்து வீட்டு செடி கிடையாது, அது காட்டு செடி, ஊடு பயிராக அதை பயிரிடுவாங்க. என்னென்னா, இந்த எள்ளு என்கிற சொல் வந்தவுடனே இறந்தவருடைய நீத்தாருடைய ஞாபகம் உங்களுக்கு வந்துவிடும் என்பதற்காகவே எள்ளிலிருந்து வரக்கூடிய எள்ளெண்ணெய்க்கு நல்லெண்ணெய் என்று நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதுதான் ரொம்ப நுட்பமானது. எனக்கு என்னென்னா, இப்போ அந்த பாட்டை எங்கே போட்டாலும் அல்லது யாராவது மரணம் அடைந்து விட்டாலும் தொலைக்காட்சிகளை திடீர்னு அந்த பாட்டை போடுவாங்க. நான் மட்டும் அந்த பாட்டை கேட்கவே மாட்டேன். ஏன்னா இந்த எழுதும்பொழுது எனக்கு இருந்த மனநிலை இருக்கு இல்லையா, அந்த மனநிலைக்கு நான் போயிடுறதுனால எனக்கு அந்த பாட்டை பார்க்குறதுக்கு பதட்டம் ஆயிரும். நான் அந்த பாட்டை பார்க்க மாட்டேன். ஆனால் அந்த பாட்டு எல்லோருக்குள்ளும் இப்படி ஒரு பெரிய மாறுதலை மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னா அந்த எள் என்கிற சொல் வந்து எங்கிருந்து கிடைச்சதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இலக்கியத்திலிருந்து நான் பெற்றேன் அப்படிங்கிறதுக்கு சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த இவ்வளோ செய்தியும் நான் சொல்லிட்டு வந்தேன். இந்த எள் என்கிற சொல்லை வந்து ஏன் வந்து பொதுவில் பயன்படுத்தலை? கம்பராமாயணத்தை எடுத்து படித்து கொண்டிருக்கிற பொழுது ராமர் வந்து வருவார். எப்படி தோல் கண்டார் தோலை கண்டார்னு உலாவியார் படலத்தில் கம்பர் சொல்லியிருக்கிறாரோ அது மாதிரி சிவதனுசை உடைச்சு சீதையை திருமணம் செய்து கொள்வதற்காக வருகிற அந்த சந்தர்ப்பத்தில் ஊர் மக்கள் எல்லாம் கூடி நிற்பாங்க. ஊர் மக்கள் எல்லாம் கூடி நிற்கும் பொழுது அந்த கூட்டத்தை பற்றி விவரித்து எழுதுவார் கம்பர். கம்பர் என்ன எழுதுவார்னா, இடமில்லை உளுந்து இடன்னு எழுதுவார். இடமில்லை உளுந்து இட அப்படின்னு எழுதியிருப்பார். இடமில்லை உளுந்து இடன்னு எதுக்கு எழுதுறாருன்னா, எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாத அளவுக்கு கூட்டம்னு அவர் சொல்ல நினைக்கிறார். ஆனால் எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாதுங்கிற எழுத வேண்டிய அந்த இடத்துல இடமில்லை உளுந்து இடன்னு மாற்றி எழுதிடுவார். மாற்றி இல்லை, தெரிந்து எழுதுறாரு அவர். ஏன் அப்படி எழுதுறாருனாக்க, ராமர் வர்றது ஒரு நல்ல காரியத்துக்கான் இல்லையா, சீதையை திருமணம் செய்து கொள்வதற்காக வர்றாரு இல்லையா, அந்த நேரத்தில் வந்து இந்த எல்லை போடக்கூடாது அப்படின்னு பயன்படுத்தியதாக நயம் சொல்கிறவருக்கும் எழுதியிருக்கிறார்கள். நமக்குமே அப்படி தான் தோணும் அது. அதனால் உளுந்துக்கு பதிலாக எள்ளுக்கு பதிலாக உளுந்தை போட்டு எழுதிட்டார். இதை படித்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி இது நல்ல காரியத்துக்கு வராரு, அதனால எள்ளுக்கு பதிலாக உளுந்தை போட்டார். ராமாயணத்தினோட இறுதி காட்சியில் எப்படி இருந்தாலும் ஒரு துக்கம் இருக்குது, ராவணனை வீழ்த்தக்கூடிய ஒரு இடம் இருக்கு இல்லையா, அங்கே எள்ளை போட்டு எழுதியிருப்பாரான்னா எள்ளை பற்றி எழுதியிருக்கிறாரு. என்ன எழுதுவார்னா, ராமனுடைய அம்பு ராவணனுடைய உடம்பிலே துளைத்து விட்டு வெளியே வருகிற போது எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாத அளவிற்கு சின்ன சின்ன இடங்களையும் துளைத்து விட்டு வெளியே வந்ததான். சீதையுடைய எண்ணம் உன் மனசுக்குள் உன் உடம்புக்குள் இருக்கிறதான்னு துளைச்சிட்டு வெளியில் வந்ததா அவர் எழுதியிருப்பார். நான் யோசிச்சு பார்த்தேன், ராமனுக்கு உளுந்து போட்டால் ராவணனுக்கு எள்ளு போட்டால் அசுரனுங்கிறவன் ராவணன், எனவே நாம் இப்போ எழுதுகிறது அசுரன் படத்துக்கு, அதனால உளுந்த போடாமல் எள்ளை போட்டு எழுதிடுவோன்னு எள்ளு வய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையேன்னு மாற்றி எழுதி சொன்னார். அந்த பாட்டுக்குள்ளே நிறைய இருக்குது. ஆளாள ஒஞ்சிரிப்பு கொத்துதையா அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஆளாளம்ங்கிறது என்னங்கிறதெல்லாம் நீங்கள் போய் தனியாக இதை ஒரு வார்த்தையை எடுத்து போட்டு அதை நான் சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு ஒரு குறுக்கு வழி சொல்லி கொடுத்துருக்கேன், சுருக்கமான வழியும் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த சுருக்கு வழியில் நீங்கள் எல்லாவற்றையும் ரொம்ப எளிதாக கண்டுபிடித்து ஒவ்வொன்றுக்குள்ளும் ஒவ்வொன்றுக்குள்ளும் நீங்கள் போனீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியகரமான ரொம்ப சுவையான இலக்கிய செய்திகள் கிடைக்கும். நீங்கள் மொத்தமாக படிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. அவ்வப்போது எதெல்லாம் தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் பாருங்கள். இன்னும் சொல்லப்போனால் இலக்கிய சங்க பாடல்களை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சங்கப்பாடலில் இருக்கக்கூடிய சங்க புலவர்களுடைய பெயர்களை வைத்துக்கொண்டே பார்த்தீங்கனாலே ரொம்ப ஆச்சரியகரமான பெயர்கள் இருக்கும்.
அணிலாடு முன்றிலார், செம்புல பயல் நீரார், விட்ட குதிரையார், மீனேறி தூண்டிலார், இப்படி இருக்குது. இந்த மீனேறி தூண்டிலார் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இது என்ன மீனேறி தூண்டிலார் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகத்துக்கு வந்துடும். நான் வந்து சங்க இலக்கிய பாடல்களை எல்லாம் நினைவில் வைத்துக் கொள்வது எப்படின்னா, ஒரு ஒரு வரியாக எழுதி வைத்துப்பேன். மொத்தமாக ஒரு 20 வரி இருக்குது அப்படின்னாக்க அந்த 20 வரியில் இருக்கக்கூடிய முத்திரை வரி, அந்த பாடலுக்கான ஒரு சாவி வரி அப்படிங்கிற மாதிரி எதுவோ அதை மட்டும் குறிப்பெடுத்து வச்சுக்கோ நான். அப்படி ஒரு 200 300 பாடல்களை வந்து நான் மனனமாக வைத்திருப்பேன். அப்படி வைக்கும் பொழுது அந்த மீனேறி தூண்டிலார் பாடலுக்குள்ள ஒரு வரி இருக்குது, காண யானை கைவிடு பசுங்கழை அப்படின்னு ஒன்று. கழைன்னா தெரியும், மூங்கில். இந்த காண யானை கைவிடு பசுங்கழை அப்படிங்கிற அந்த ஒரு சொல் இருக்கு இல்லையா, அந்த ஒரு சொல்லை மட்டும் வச்சுட்டு ஒரு விஷுவல் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த பாட்டுக்குள்ள என்ன சொல்லுவாருன்னா, குறுந்தொகையில் வரக்கூடிய பாட்டு, அந்த பாட்டு மீனேறி தூண்டிலார் எழுதுனது. அவருன்னா அவர் பேர் அது கிடையாது. அந்த பாட்டுக்குள்ளே மீனேறி தூண்டில் அப்படிங்கிற ஒரு ஓமையை பயன்படுத்துறதுனால, அந்த பாட்டை உண்மையாக பாட்டு எழுதுனவருடைய பேர் தெரியாதனால இதையே பேராக வைத்திருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியகரமாக இருக்கிறது என்னென்னா, அப்படி சங்க இலக்கியத்தை தொகுத்தவர்கள் இதுதான் ஒரு முத்திரையான ஓமை, இதுதான் ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு அந்த பாட்டுக்குள்ளே கண்டுபிடிச்சி அவங்களுக்கு பேர் வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்காகவே நாம் வாழ்க்கையெல்லாம் கைத்தட்டி கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா அப்படி ஒரு பேர்களை அவங்க வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு பாட்டு தான் அந்த பாட்டினுடைய மொத்த அர்த்தத்தையும் மொத்த அழகையும் சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்படி ஒரு பாட்டு அது. காண யானை கைவிடும் பசுங்களை அப்படின்னா, ஒரு காற்றுல வந்து மூங்கில், பெரிய நீளமாக இருக்கக்கூடிய மூங்கில் ஆடுது. அப்படி ஆடி கீழே வருகிற பொழுது அந்த மூங்கில் இருக்கக்கூடிய மூங்கில் குருத்தில் இருக்கக்கூடிய இலைகளை எல்லாம் ஒரு யானை கடிச்சு தின்னுட்டு இருக்கு. மூங்கில் இலைகளை யானை தின்னுட்டு இருக்கும் பொழுது எங்கோ ஒருத்தர் யார் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கவன்கல்லை வீசுறாங்க. யானையை பார்த்து வீசலை, எங்கேயோ எங்கேயோ இருக்கிற ஒரு குருவிக்கு ஒரு கவன்கல்லை வீசுறாங்க. அந்த சத்தம் யானை கேட்குது. யானை கேட்ட உடனே அந்த யானை என்ன பண்ணிடுதுன்னா இந்த மூங்கிலை விட்டுருது. சத்தம் கேட்டால் டக்குன்னு விட்டுரும்ல, துதிக்கையில் கடித்து கொண்டிருந்த அந்த மூங்கில் வந்து விட்டுருச்சு. விட்ட உடனே அந்த மூங்கில் மறுபடியும் மேலே போயிடுச்சு. இழுத்திருந்த அந்த மூங்கில் இந்த கவன்கள் கேட்டு சத்தத்தில் விட்ட உடனே அந்த மூங்கில் மறுபடியும் தன்னுடைய பழைய நிலைக்கு போயிடுது. அது எப்படி இருந்துச்சுன்னா, எப்படி தூண்டிலில் மீனை வைத்து மீனுக்காக காத்திருக்கிறோமோ அப்படி மீன் மாட்டின உடனே ஒன்று இழுப்பாங்கல்ல, அப்படி இழுத்த மாதிரின்னு அவர் சொல்கிறார். இந்த ரெண்டு ஓமையும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கும் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி, நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு படிமம், நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஓமை, இதுக்குள்ளே என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, அவன் என்னை பார்க்கிற பொழுது, அவன் என்னை நேசிக்கிற பொழுது அந்த கலையைப் போல, அந்த மூங்கிலைப் போல நான் ரொம்பவும் காதலோடு அவன் உடன் இருந்தேன். யாரோ பார்த்து விடுவார்களோ அல்ல யாருக்கோ இந்த செய்தி தெரிந்து விடுமோ என்று தெரிந்து என்னை விட்டுட்டு அவன் போயிட்டான். அந்த மூங்கில்ங்கிறது அந்த பொண்ணுன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த யானைங்கிறது யானைங்கிறது காதலன், மூங்கில்ங்கிறது பெண். இது ரெண்டுத்தையும் பொருத்தி பார்த்தா ஏதோ ஒரு சத்தம் யாராவது தெரிந்தால் என்ன ஆகுங்கிற பயத்தில் அவன் விட்டுட்டு போயிட்டான். அப்படி விட்டுட்டு போன பிறகு நான் அதே இடத்திற்கு வந்துட்டேன், ஆனாலும் தூண்டிலில் மாட்டிக்கொண்ட மீனை போல இருக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இந்த நுட்பம் இருக்கு இல்லையா, இதை மட்டும் நீங்கள் ஒரு ஒரு பாட்டுக்குள்ளேயும் பாட்டுக்குள்ளேயும் நீங்கள் பிடிச்சி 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 பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியகரமாக இருக்கும்.